எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி ஆக்சுவலாக Nifty எக்ஸ்பைரி மார்க்கெட் கொஞ்சம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆயிருந்துச்சு. பட் மார்க்கெட் இமீடியட்டாக டவுன் சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. Nifty எக்ஸ்பைரி அப்படின்னாலே ரீசெண்டாக எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் தான். ஸோ அந்த பயம் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா ஸ்டேடல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 99 ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோடனே 142 ரூபாய்க்கு போயிருச்சு கிட்டத்தட்ட. சாரி, 127 ரூபாய் கிட்ட போயிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக கூல் டவுன் ஆகி கூல் டவுன் ஆகி நல்லா டிகே ஆயிருச்சு. பட் இனிஷியலாக கொஞ்சம் ஃபியர் இருந்துச்சு, டவுன் சைடில் விழுந்துருமோ அப்படின்னு. பட் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக consolidation. Next bank Nifty. Bank Nifty ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. Nifty யை கம்பேர் பண்ணும்போது பேங்க் Nifty டீசெண்டாக தான் இருக்குது. இன்றைக்கி ஓப்பன் ஆனதுலேருந்து ஓப்பன் ஆன ரேஞ்சே ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி கன்சாலிடேஷனில் முடிஞ்சிருச்சு. Nifty யை கம்பேர் பண்ணும்போது பேங்க் Nifty நல்லாவே பாசிட்டிவாக இருக்குது. பேங்க் Nifty mostly இந்த வீக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ்க்கு போகும் அப்படின்னு தான் பார்க்குறேன். பட் ஸ்டில் இன்னும் 51,500 சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. மோஸ்ட்லி 51 to 52,000க்கு போய்டும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீக் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இந்தியா விக்ஸ் நேற்று ஒரு 4% ஏறி இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு டீசெண்டாக குறைஞ்சிருச்சு, மைனஸுக்கு வந்துருச்சு. பட் பார்க்கணும், மார்க்கெட்ஸில் எதுவும் வாலடைலிட்டி இருக்க மாதிரிலாம் தெரில. ப்ரீமியம் அதை தான் இண்டிகேட் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்மளோட யூஷுவல் பொசிஷன் நான் இன்றைக்கி எடுக்கலை. நான் எடுப்பேன்னு சொல்லியிருந்தேன். பட்டு சில காரணத்துக்காக எடுக்கலை. ஏன்னா ஏன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 18வது எக்ஸ்பைரி. ஸோ 18 செப்டம்பர் எக்ஸ்பைரினா அடுத்த வாரம். அடுத்த வாரம் எக்ஸ்பைரி நேற்று 1040 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா 990 ரூபா, 95 ரூபா கிட்ட ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ அப்படின்னும் போது இதில் ஒரு 50 ரூபா கிட்ட டிகே ஆயிருச்சு ஓவர் நைட்லேயே. நெக்ஸ்ட்டு கரண்ட் வீக்லேயே ஒரு 50 ரூபா டிகே ஆயிருச்சு. யூஸ்வலாக கரண்ட் வீக்கோட நெக்ஸ்ட் வீக் டிகே வந்து கம்மியாக இருக்கணும். பட் இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு சேம் டிகே ஆயிருச்சு. ஸோ இந்த பொசிஷனில் இருந்த எட்ஜு பாதி எட்ஜு ஆல்மோஸ்ட் போயிருச்சு. ஸோ அது ஒரு ரீசனு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிகே ஆனால் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. டிகே ஆனதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுக்கிற பொசிஷன் வந்து calendar plus iron fly combined. So பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனை இது நான் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கேன், வேணா லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம எடுக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா, நான் ஏன் எடுக்கலை அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷன் ப்ராஃபிட்டுக்கு வந்துச்சு. ப்ராஃபிட்டுக்கு வந்த பொசிஷனு இன்றைக்கி ஐ மீன் ஓவர் நைட்டில் நல்லா டிகே ஆன பொசிஷன் என்னாச்சு அப்படின்னா கேலண்டர் நேற்றோட க்ளோசிங்க்கும் இனியோட கேலண்டரோட ப்ரைஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 518 ரூபா, இன்றைக்கும் 518 ரூபாவில் இருந்துச்சு. ஈவன் இவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் நடந்தும் வந்த ப்ராஃபிட் எல்லாமே அயன் ஃப்ளைலேருந்து தான் வந்திருக்கு. கேலண்டரில் ஒரு ப்ராஃபிட்டும் வரல. அதுக்கப்புறம் இங்கே அயன் ஃப்ளையில் போய் பார்த்தீங்கன்னா அயன் ஃப்ளை நேற்று ஆல்மோஸ்ட் 700 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆன அயன் ஃப்ளை இன்றைக்கி ஓப்பனிங்கு காலையிலே ஒரு சம்திங் 880 ரூபாய்க்கு, சாரி 680 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ அப்படின்னும் போது வந்த ப்ராஃபிட் எல்லாமே 30 பாயிண்ட்டு நம்மளுக்கு வந்த ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் அயன் ஃப்ளைலேருந்து தான் வந்துச்சு. ஸோ வந்த ப்ராஃபிட் எல்லாமே அயன் ஃப்ளை கேலண்டரில் வந்து அப்படியே நேற்று எங்கே க்ளோஸ் ஆச்சோ அங்கேயே ஹோல்ட் ஆயிருச்சு. இதுவே அயன் ஃப்ளைல ப்ராஃபிட் வராமல் கேலண்டரில் வந்துருந்துச்சுன்னா கூட எடுக்கிறத பற்றி கன்சிடர் பண்ணியிருக்கலாம். பட் ரிவர்ஸில் வந்தனால ரொம்ப லைக் எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் எடுக்கலை. பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த பொசிஷனை நான் காலையிலேயே சேவ் பண்ணி வச்சிட்டேன். சேவ் பண்ணி வச்சுட்டு மானிட்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு செட்டுக்கு ஆல்மோஸ்ட் 1000 ரூபா கிட்ட 900 ரூபா கிட்ட ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்கு. பட் போட்டிருந்தால் நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும். பட் நான் எடுக்கலை. 900 ரூபா அப்படின்னா ஒரு செட்டுக்கு 1000 ரூபானே வச்சுப்போம். ஒரு செட்டுக்கு நான் 40 செட்டு யூஸ்வலாக எடுப்பேன். அப்படின்னா ஒரு 40,000 ரூபா கிட்ட வந்திருக்கணும். பட் ஸ்டில் வந்து இந்த பொசிஷனு நல்லாவே இன்றைக்கி இன்ட்ராடேல டிகே ஆயிருந்துச்சு. பட் நான் எதிர்பார்க்கல. ஸோ வேணா என்னோடய லோக்கல் கிராஃபை காமிக்கிறேன் நான் ஏன் எடுக்கலை அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராடேலேயே இது ஒரு நல்ல டிகே. இந்த பொசிஷனை நான் விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் கிரெடிட் வந்து 3017 ரூபாய்க்கு இன்றைக்கி காலைல இருந்துச்சு. எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா 3058 ரூபா. ஸோ அப்படின்னீங்கன்னா ஓவரால் இன்றைக்கி இன்ட்ராடேலேயே ஒரு 60 ரூபா கிட்ட டிகே நடந்துருச்சு. இதில் நான் இந்த 60 ரூபா நடக்காதுன்னு நினச்சேன். ஏன் நடக்காதுன்னு நினச்சேன் அப்படின்னா நேற்றோட க்ளோசிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனு காலையிலேயே ஆல்மோஸ்ட் ஒரு 60 ரூபா 70 ரூபா கிட்ட ப்ராஃபிட் கொடுத்துருச்சு. காலைல ப்ராஃபிட் கொடுத்துருச்சு, எப்படி டேல கொடுக்க போகுது, ஆல்ரெடி இருந்த எட்ஜ் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் மார்க்கெட் எப்பயுமே வேறு ஐடியா வச்சுருக்கோம். நம்ம ஓவராக அறிவாளின்னு நினச்சோன்னா மார்க்கெட்டு அதுக்கு மேலே அறிவாளி. ஸோ அதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நேற்று இதே பொசிஷனோட கிரெடிட்ஸ் பார்த்தீங்கன்னா 31.78 இருந்திருக்கு. எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா 31.81. நேற்று யாருன்னா இந்த பொசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா 3 ரூபா லாஸ் தான் ஆயிருக்கும். பட் ஓவர் நைட்டில் பார்த்தீங்கன்னா 60 ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி நேற்று க்ளோஸ் ஆனது வந்து 31.81. பட் இன்றைக்கி ஓப்பன் ஆனது 31.17. ஸோ அப்படின்னா 60 ரூபா கிட்ட ப்ராஃபிட் ஓவர் நைட்லேயே வந்துருச்சு. டேல ஏன் வரப்போகுது அப்படின்னு நினச்சி இந்த பொசிஷன் எடுக்கல. இதான் ரீசன் எடுக்காததுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. பட் இன்னொரு பொசிஷன் எடுத்திருக்கேன் நான் நிஃப்டியில். அதுவும் இதே பொசிஷன் தான். எனக்கு நிஃப்டியில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் நிஃப்டியில் போய் போட்டுட்டேன். பட் நான் போட்டதுக்கப்புறமா அந்த பொசிஷன் லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம், அன்வான்ட் ஸ்ட்ரைக்ஸ்லாம். ஸோ ஓகே, இந்த பொசிஷனுக்கு ரிலேட்டடாக இல்லாத ஸ்ட்ரைக்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இந்த பொசிஷன் இப்போதைக்கு ஒரு 17,000 ரூபா லாஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ எடுத்த பொசிஷனு அதோட கிராஃபும் நான் லோக்கலில் வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷன்னு இன்றைக்கி வந்து ஒன்றும் ப்ராஃபிட்டே கொடுக்கல. ஆக்சுவலாக சொல்லணும்னா நேற்று எப்படி பேங்க் நிஃப்டி பிஹேவ் ஆச்சோ அதே மாதிரி தான் இந்த பொசிஷன் இன்றைக்கி பிஹேவ் ஆயிருக்கு. 15,000த்தில் ஓப்பன் ஆகி 15,000 பாருங்க, சாரி 1,500 ரூபாய்க்கு கிரெடிட்டில் ஓப்பன் ஆகி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா 1495. ஸோ அப்படின்னும் போது வெறும் 5 ரூபா தான் ஓவரால் டேயில் வந்து இது ப்ராஃபிட்டே கொடுத்துருக்கு. பட் நான் காலையிலேயே என்ட்ரி ஆகலை. நான் என்ட்ரி ஆனது சம்வேர் இங்கே தான் என்ட்ரி ஆனேன். 1480 சம்திங்கில் என்ட்ரி ஆனேன்னு நினைக்கிறேன். சம்வேர் இங்கே தான் என்ட்ரி ஆனேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 15 ரூபா கிரெடிட்டு லாஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பொசிஷன் நாளைக்கு மோஸ்ட்லி ப்ராஃபிட்டில் வந்துடும் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நடந்த மாதிரியே நாளைக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இந்த வீக்கோட பொசிஷனு. ஸோ ப்ரைஸ் எப்படி வரும் அப்படின்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்னா, ஏன்னா யூஸ்வலாக நான் இவ்வளோ சைஸிங் தான் போக மாட்டேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் சைஸிங் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தான் அடிச்சிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக் டேட்டா இது வந்து கரண்ட் வீக்கோட கிராஃபு. இதே லாஸ்ட் வீக்கோட கிராஃப் பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் வீக்கோட எக்ஸ்பைரிஸில் இங்கே செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் லாஸ்ட் வீக்கில் எப்படி வெள்ளிக்கிழமை இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த டேட்டாவெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதெல்லாம் லோக்கல் டேட்டா. நான் எனக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுறதுக்காக. ஸோ நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கோட எக்ஸ்பைரியோட ஸ்ட்ரைக்ஸ் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வீக்கு ஓப்பனிங் வந்து ஆல்மோஸ்ட் 1406. இப்போதைக்கு இருக்கிறது வந்து க்ளோசிங்கு 1495. ஸோ 95 ரூபா டிகே ஆகுமான்றதுலாம் எனக்கு தெரில. எனக்கு ஒரு 40 ரூபா டிகே ஆனாலே போதும். 40 ரூபா டிகே ஆனாலே ஆல்மோஸ்ட் 40,000 ரூபா கிட்ட வந்துடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகும்லாம் தெரில. லாஸ்ட் வீக்குக்கும் இந்த வீக்குக்கும் ஒரு கம்பேரிசன் ஏதோ மிஸ் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் அடிச்சிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் இன்ட்ராடேயில் சின்ன சின்ன ட்ரேட் எடுத்திருந்தேன். அந்த ட்ரேடும் பேஸ்ட் ஆன் the graph தான். ஸோ எதுவும் ப்ளைனாலாம் எடுக்கலை. ஸோ Nifty யும் SENSEX-உம் கிராஸ் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ Nifty யும் SENSEX-க்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா SENSEX ரெட் கலரு, SENSEX-க்கு ஓரளவுக்கு டிகே ஆகிட்டே வந்துக்கிட்டே இருந்துச்சு. நல்லா SENSEX டிகே ஆனது ஆல்மோஸ்ட் கிராஃப் ரீஃப்ரெஷ் ஆயிடுச்சு. ஓகே, SENSEX டிகே ஆகிட்டே வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 418 கிட்ட வந்துச்சு. வந்துட்டு திடீர்னு SENSEX ஸ்பைக் ஆயிருச்சு, NIFTY fall ஆயிருச்சு. ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். 375 ரூபாலேருந்து திரும்பி 400, ஏன் இந்த கிராஃப் ரீஃப்ரெஷ் ஆகுதுன்னு தெரில, சம்திங். ஓகே, 385 ரூபாலேருந்து 427 ரூபாய்க்கு போயிருக்கும். ஸோ இந்த ரெண்டு கிராஃபில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா SENSEX-ஐ வந்து செல் பண்ணிவிட்டு Nifty-யை பை பண்ணிட்டேன். ஸோ அதில் ஒரு டீசெண்டான வந்துச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னு எக்ஸாக்டாக தெரியல. பட் அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் வந்துச்சு. எண்ட் ஆஃப் the டேயில் க்ளோஸ் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் NIFTY SENSEX ஏதோ பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக எனக்கு எங்கே பண்ணியிருக்கேன்னு தெரில, இங்கே தான் எங்கேயோ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். SENSEX-ஐ செல் பண்ணிவிட்டு Nifty-யை சம்திங் பை பண்ணியிருப்பேன். இந்த ஒரு ட்ரேட் எடுத்தேன். இந்த ஒரு ட்ரேடில் எவ்வளோ பெருசாக வந்துச்சு தெரில. பட் இருந்தாலும் ஒரு 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 15,000 ரூபாய் கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ட்ரேடில். வேறு ஒன்றும் கிடையாது, இது 3 தான் எடுத்தேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்னு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த பொசிஷன் அடித்து வச்சிருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னா, என்ன அடிச்சு விட்றானுங்களான்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.